வணக்கம். தங்கலான் பா ரஞ்சித்தின் மற்றும் ஒரு அழுத்தமான படைப்பு அப்படின்னு சொல்லலாம். விக்ரம் சார் இதில் இணைஞ்சிருக்கிறது ரஞ்சித்துக்கு ஒரு அசுர படம் அப்படின்னு சொல்லலாம். தங்கலான் படத்தோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பிரிட்டிஷார் காலத்தில் நடக்கிற கதையாக சொல்லியிருக்காங்க. அப்போ உள்ள ஒரு ஆங்கிலேய அதிகாரி ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து தங்கச் சுரங்கம் இருக்கிறதா நம்பி அதை தோண்டி எடுக்கணும்னு தொழிலாளர்கள்லாம் கூப்பிட்றாரு. அந்த இடத்த கேள்விப்பட்டோன்னா எல்லாரும் ஆ அந்த இடமா, அப்பா நான் வரமாட்டோம் அப்படின்னு அலறி அடித்து ஓடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா அந்த இடம் வந்து ரொம்ப ஆபத்து நிறைந்த இடமாகவும் அதை வந்து ஒரு மாந்திரிய சக்தி கொண்ட ஒரு மர்மமான பெண் தெய்வம் காவல் காப்பதாகவும், அதனால் நாங்கள்லாம் எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, அங்கே வரமாட்டோம்னு பின்னாடி போகிறாங்க. இதுக்கிடையில் ஒரு ஊரில் வந்து அடிமைத்தன வாழ்க்கையை வாழ்ந்து கொள்கிற ஒரு உழைக்கும் வர்க்கம் அவங்க வந்து இந்த பிரிட்டிஷாரோட அழைப்பின் ஏற்று அங்கே தங்க சுரங்கத்தை தோன்றதுக்காக போகிறாங்க. இதில் அந்த பிரிட்டிஷாரும் இந்த உழைக்கும் மக்களும் தங்க சுரங்கத்தை கண்டுபிடிச்சி வெற்றி அடைஞ்சாருங்களா, அவங்களுக்கு என்னெல்லாம் பாதிப்புகள் நடந்துச்சு அப்படிங்கிறத தான் வந்து ஒரு அருமையான ஒரு த்ரில்லிங்கான கதையாக சொல்லியிருக்காரு ரஞ்சித் சார் அப்படின்னு தான் சொல்லலாம். பொதுவாக வந்து ரஞ்சித் வந்து அவருடைய ஒரு கதையில் அவருடைய அரசியல் சார்ந்த கருத்துக்களை அப்படியே மேலோட்டமாக தெளிச்சு விட்டுருப்பாரு. இந்த படத்துல அதை சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா குறியீடுகள் அங்கங்கே இருக்குன்னு நிறைய விமர்சனங்கள் சொல்லுவாங்க. குறிப்பாக அந்த புத்தர் சிலையை வந்து எல்லா படத்துலையும் காட்டுவார். சின்ன சின்ன குறியீடாக அப்பப்போ வந்துட்டு போகிற மாதிரி காட்டுவார். இந்த படத்தில் புத்தரையே வந்து ஒரு கதாபாத்திரமாகவே காட்டிட்டார் அப்படின்னு தான் சொல்லலாம். இது நடிப்புன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் சார் பின்னி பெடல் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். அவருக்கு ஜோடியாக வர்ற பார்வதி ஒரு அருமையான ஒரு மனைவி, செம்மையாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த மாளவிகா அவங்க ஒரு ஒரு பெண் தெய்வமாக செம்மையாக அல்ட்ராசிட்டி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அப்புறம் இன்னொரு கேரக்டர் பசுபதி, இவர் பசுபதியா அப்படின்னு நமக்கு புரியவிடவே கொஞ்சம் நேரமாகுது. அவருடைய ஸ்டைலே வந்து மாற்றி சிறப்பாக நடிச்சிருக்காரு. ரஞ்சித் சாருடைய படங்கள் வந்து ஒரு விவாத பொருளாக தான் இருக்கும். இன்னும் இந்த ஒரு எப்படி ஒரு 10 நாளைக்கு அவர் இந்த படத்தை பற்றி விவாதம் பண்ணுவாங்க. ஒன்று மறைமுகமாகவோ இல்லை நேர்மறையாகவோ பண்ணக்கூடிய ஒரு அறிவு சார்ந்த ஒரு படமாக தான் இதை எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நிலம் இதை குறித்து வந்து அவர் எல்லா படத்துலையும் ரஞ்சித் சார் சொல்லுவார். இந்த படத்தில் நிலம் அதுதான் வந்து மைய கருத்தாக வந்து இருக்குது. இது வந்து சினிமாவை நேசிக்கக்கூடிய எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு அருமையான படம். இதில் வந்து ஒரு தாக்கமான சீனை பற்றி சொல்லி ஆகணும். இதில் வந்து அந்த அந்த நூற்றாண்டில் வாழ்ந்த மக்கள் பெண்கள் வந்து யாருமே மேலாடை அணிய மாட்டாங்க. மேல் சட்டை அந்த சேலையை வச்சு மறைச்சிக்கிட்டு அப்படி தான் இருப்பாங்க. அது அந்த மாதிரி தான் இருக்காங்க. துளி கூட அது வந்து ஒரு நமக்கு மனசில் நெருடல்லாம் ஏற்படாத அளவுக்கு செம்மையான கேரக்டரு. ஒரு காட்சியில் வந்து கதாநாயகன் வந்து உழைச்சிட்டு வந்து தன் ஊர் மக்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த மேல் சட்டையை வந்து கொடுத்து அந்த பெண்கள்லாம் போட்டுட்டு வந்து நிற்கும் போது சில டைலாக்கெல்லாம் பேசுவாங்க. அது வந்து பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்த அடிமைப்பட்ட பெண்களோட குரலாக வந்து அமையுது. அதுக்கப்புறம் ஒரு பாட்டு வந்து அப்படியே நமக்கு வந்து ஒரு அழுத்தத்தை உண்டு பண்ணுது அப்படின்னு தான் சொல்லலாம். மியூசிக் டைரக்டர் GV Prakash வந்து மெனக்கெட்டு பண்ணியிருக்காரு, செம்மையாக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சண்டை பயிற்சி செம்மையாக இருக்குது. அந்த பாம்பு சண்டை ஒன்று வரும், அது வந்து நம்மளை வந்து அப்படியே சீட்டு நுனிக்கே கொண்டு போகிறது மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சில காட்சிகள் வந்து ரிப்பீட்டாக வர்ற மாதிரியே இருந்தாலும் அது வந்து பார்வையாளர் வந்து போரடிக்கல, ரொம்ப விறுவிறுப்பை கொடுக்குது. இந்த படத்தில் வந்து ஃபுல்லாகவே ஒரு அழுக்கு நிறைந்த மனிதர்களாக தான் காட்டியிருப்பாங்க. அந்த காலத்தில் என்ன தமிழர்கள்லாம் இப்படி தான் இருந்தாங்களா, ஏன் இப்படியே காட்டுறாங்க அப்படின்னா, எல்லா தமிழர்களும் வந்து இப்படியெல்லாம் கிடையாது, கொஞ்சம் வசதியாக இருந்திருப்பாங்க. இதில் காட்டக்கூடிய தமிழர்கள் வந்து மற்ற சமூகத்தாரால் வந்து புறக்கணிக்கப்பட்ட மனிதர்களை படம் பிடிச்சி காட்டும்போது அவங்க இப்படித்தான் இருப்பாங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்கிறாரு. இது கோலாறு சுரங்கத்துக்கும் இதுக்கும் மையப்படுத்துறதுல எவ்வளோ தூரம் உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒரு ஒரு உழைக்கும் மக்களுடைய வழியை வந்து இந்த படம் நெடுகவே வந்து தெளித்து கொண்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். கருஞ்சிறுத்தை, அப்புறம் வந்து சில குறியீடுகள், மயில், இப்படி வந்து சில குறியீடுகள் தனக்கே உரிய ஸ்டைலில் வந்து இந்த படத்தை அமைச்சிருக்காரு ரஞ்சித்து. சொன்னது போல் இது விவாதக்குரிய ஒரு படமாக, ஒரு ஆரோக்கியமான படமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். நிச்சயம் இந்த தங்கலான் வந்து எல்லாருக்கும் ஒரு சின்ன தமிழ் சினிமாவையும் ஒரு தங்க கட்டி அப்படின்னு சொல்லலாம். நன்றி.